ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோஜா செடிகள் வேகமாக வளர்கிறதுக்கும் பூக்கள் பெருசு பெருசாக நிறைய பூக்கிறதுக்கும் என்ன நான் கொடுக்குறேன், என் வீட்டு ரோஜா செடிகள் நான் என்ன கொடுக்குறேன் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பார்க்கலாம். நான் இதுக்கு முன்ன வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான்வெஜ் க்ளீன் பண்ணுற தண்ணி பற்றி. அதுதான் எங்கள் வீட்டில் எனக்கு சிக்கன் எடுத்துருந்தாங்க, அந்த க்ளீன் பண்ண தண்ணி தான் இப்போ பார்க்குறீங்க. இது ஒரு பத்து லிட்டர் பக்கெட்டு. அதில் நான் கொஞ்சமாக க்ளீன் பண்ண தண்ணி எடுத்துக்கிட்டேன், சிக்கன் க்ளீன் பண்ண தண்ணி. அதில் மொத்தமாகவே தண்ணி சேர்த்துப்பேன். அந்த ஒரு பக்கெட் மொத்தமாக தண்ணி சேர்த்துட்டு அதை என் வீட்டு செடிங்களுக்கு எல்லாமே நான் கொடுத்துப்பேன். இது கொடுக்கறதுனால வேக வேகமாக வளரும் அந்த ரோஜா பிளான்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பூக்கள் வந்து பெருசு பெருசாக கொடுக்கும். நம்ம கடைகள்லேருந்து உரம் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, இதே கொடுத்துக்கலாம். இது எந்த வெயில் டைம்லேயும் இந்த தண்ணியை நம்ம கொடுத்துக்கலாம். அப்புறம் வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கணும். கொடுத்துட்டா செடிங்க வேகமாக வளர்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல பூ கொடுக்கும். இது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு பிளான்ட்டுக்கு இது கொடுத்து பாருங்கள், அழகாக வேலை செய்யும். நல்லா பெரிய பெரிய பூக்களாக தான் பூக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பண்ணிக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.